அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி லக்ன அன்பர்களுக்கு ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ்ந்தது. கன்னிராசியில் கேதுவும் மீனராசியில் ராகுவும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு நான்கு மாத காலம் இருக்கிறது ராகு கேது பெயர்ச்சிக்கு. டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து மூன்றாம் பாதத்திற்கு கேதுவும், உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதத்திற்கு ராகுவும் நட்சத்திர சார பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த ராகு கேதுவும் நவாம்ச கட்டத்தில் சிம்ம ராசியில் ராகுவும் கும்பராசியில் கேதுவும் அடுத்த இரண்டு மாத காலம் சஞ்சாரம் செய்வார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே ஒரு மாற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசிக்கு பார்த்திங்கன்னா உண்மையை சொல்லணும் அப்படின்னா தற்போதுள்ள கோச்சார கிரகங்கள் படி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறார். விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்தாலும் அவர் வந்து வக்கரகதியில் இருக்கிறார். ராசிநாதன் செவ்வாயும் வக்கர நேசகதியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். தற்போதுள்ள கால நேரத்தில் சுக்கிரன் மட்டும் நல்ல சாதகமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கடந்த இரண்டு மாதமாக ஜென்ம ராசியிலே புதன் அமர்ந்திருக்கும் போது கை காலில் பிப்பு, பாத வெடிப்பு, தோல் அலர்ஜி, நரம்பு தளர்ச்சி இப்படிலாம் வந்து புதன் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் போது விருச்சிக ராசி என்பதற்கு ஏற்படுத்தி கொண்டிருப்பார். மார்கழி மாதம் பதினேழாம் தேதி இரண்டாவது வீட்டிற்கு புதன் வருகிறார். புதனால் பெரிய அளவு பாதகம் இல்லை. நிழலை நிஜமாக்குவதும் நிஜத்தை பொய்யாக்குவதும் ராகு கேதுவனுடைய வேலை. நல்ல மனுஷனை வந்து ஊரில் தப்பாக பேசி போட்டி பொறாமையில் பெயரை கெடுப்பது, கெட்டவர் பெயரை ஊரில் வந்து பெருமையாக பேசுறது, இதெல்லாம் வந்து இந்த ராகு கேது செய்யக்கூடிய வேலை. வசதியும் வறுமையும் எல்லாமே வந்து கொஞ்ச காலம்தான் அப்படின்னு மனிதனுக்கு புரிய வைப்பது ராகு கேது. நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள். ராகு போல கொடுப்பாருமில்லை, கேது போல கெடுப்பார் யாருமில்லை என்று ஜோதிட பழமொழி உண்டு.
கேது போல் கெடுப்பார் யாரும் இல்லை அப்படின்னா விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழாண்டு கேது திசை வரும். இந்த ஏழாண்டு கேது திசை விருச்சிக ராசி என்பர்கள் உங்கள் அனுபவத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் இந்த கேது திசை முடியும். ஆடாத அருங்கூத்து ஆடினாலும் காரியத்தில் கண்ணாக இருக்கணும் அப்படின்னு கிராமப்புறங்களில் பெரியோர்கள் பழமொழி சொல்லுவாங்க. இந்த கே திசை முடிங்காட்டியும் விசாக நட்சத்திர அன்பர்கள் ஆடாத அருங்கூத்து ஆடுவார்கள். கே திசை முடிந்த பிறகுதான் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு ஞானம் பிறக்கும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவது கே திசை. சனி திசை முடிந்து புதன் திசை, அடுத்தது கே திசை. எல்லா விஷயத்திலும் ஒரு முட்டுக்கட்டையாகவே இருக்கும். திருமணம் தடைபடும், நல்ல வேலை கிடைக்காது. வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் இந்த ஏழு ஆண்டுகளில் தடை தாமதத்தை அனுபவிக்க வேண்டும். கோங்கோமாக வரும். கல்யாணம் ஆனவர்களுக்கு பல பிரச்சனை, கல்யாணம் ஆகாதவர்களுக்கு மன விரக்தி, வேதனை தான். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளம் வயதிலேயே அதிக காயப்படுத்தி விடும். ஏன்னா இவங்களுக்கு வந்து ரெண்டாவதே கேது மகா திசை வரும். பள்ளிக்கூடம் படிக்கும்போதே முகத்தில் வந்து பரு மறு கொப்பளம் காயங்களை ஏற்படுத்தும். குழந்தையில் வந்து நல்லா அழகாக இருப்பாங்க. பதினாறு பதினேழு வயசு ஆகும்போது இந்த கே திசை நடக்கும்போது முகப்பருவை கிள்ளி கிள்ளி முகம் வந்து கலரே மாறி போயிடும், முகக்கலையே மாறிவிடும். அப்புறமேட்டி தலைமுடி, இளம் வயதிலேயே தலைமுடி நரைப்பது, இளம் வயது தலை வழுக்கை விழுறது, இதெல்லாம் வந்து கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கேதுவால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள். இளம் வயதிலேயே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு உங்கள் அழகை கெடுத்து விடும். விருச்சிக ராசியில் கேது உச்சம், ஞானம் அதிகமாக கிடைக்கும். ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு, ஞானம் அதிகம் உண்டு. மந்திரங்கள் கற்றுக்கிறது, மந்திரங்கள் போதிக்கிறது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் மந்திரம் வந்து கற்றுக்கிறதுனால்தான் உங்கள் வாழ்க்கையில் அதிக கெடுதலை சந்திக்கிறீர்கள். வாழ்க்கையில் வந்து ஜான் ஏறினால் முளம் சறுக்கிறது.
விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு மந்திரம் நீங்கள் வந்து கற்றுக்குவீங்க. விருச்சிக ராசிக்கு ஏழாவது வீடு ரிஷபராசியில் தான் ராகு உச்சம். உங்களுக்கு வந்து பெரும்பாலும் ராகு திசை வராது. உங்கள் ஜாதகத்தில் ராகு நல்ல நிலையில் இருந்தார் என்றால் ராகுவால் பெரிய ஆதாயம் உண்டு. அரசு அரசியல்னா ஜொலிக்கலாம். கடந்த ஒரு வருடம் இரண்டு மாதமாக விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது பூர்வீக சொத்துக்கள் வழியாக, பிள்ளைகள் வழியாக ஒரு தொல்லை, தொந்தரவு, அசிங்க, அவமானம், கெட்ட பெயர் இப்படிலாம் அனுபவிச்சிருக்கக்கூடும். லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது பல வருஷமாக இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை தீர்ந்து சொத்து வந்து பாகம் பிரித்து உங்கள் பாகம் எடுத்துருக்கலாம். பூமியால் லாபம் கிடச்சிருக்கும். செய்கின்ற தொழில் வேலை மூலம் கூடுதலாக வந்து பணம் சம்பாதித்திருக்கலாம். இறை நாட்டம் அதிகமாக இருந்திருக்கும். இறைவனுடைய அனுகிரகத்தின் மூலம் விருச்சிக ராசி அன்பர்கள் இது ஓரளவு கொஞ்சம் வந்து வாழ்க்கையில் நிம்மதி பெறலாம். நவாம்ச கட்டத்தில் சிம்ம ராசியில் ராகு வரும்போது தொழில் விருத்தியாகும். அடுத்த இரண்டு மாதம் தொழில் விருத்தியாகும். சினிமா துறையில், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர்கள் நடிகர்கள் பாடலாசிரியர்கள் அடுத்த இரண்டு மாதம் கேமராமேனாக இருந்தாலும் சரி, அடுத்த இரண்டு மாதம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. அரசுக்கு புறம்பான வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், கடத்தலில் ஈடுபடக்கூடியவர்கள் அடுத்த இரண்டு மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வந்து அரசு வழியில் உங்களுக்கு தொந்தரவு வரும். ஜெயில் தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலை கூட ஏற்படும். ராகு வந்து மறைமுகமான தொழில் மூலம் அதிக வருமானத்தை கொடுப்பார். அதே வழியில் பல சிக்கலையும் ஏற்படுத்துவார். அரசு வேலை அரசியலில் இருப்பவர்கள் வாக்குறுதி கொடுக்கும்போது கொஞ்சம் கவனம். லஞ்ச லாவணியம் இல்லாமல் பார்த்துக்கணும். பத்தாம் வீட்டிலே நவாம்ச கட்டத்தில் ராகு வரும்போது தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இது வரைக்கும் தொழிலில் வருமானம் இல்லாதவர்களுக்கு வருமானம் வரும்.
இது வரைக்கும் நல்லா இருந்துச்சு, நிம்மதியாக போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒரு ரெண்டு மாதம் லீவு போட்டு ஒரு மாதம் லீவு போட்டு வீட்டுக்கு வரக்கூடிய ஓய்வு எடுக்கக்கூடிய நேர காலமாக இருக்கும். வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடியவர்கள், உள்ளூரை விட்டு வெளியூரில் தங்கி வேலை பார்க்கக்கூடியவர்கள் கொஞ்சம் வந்து நான் ஓய்வு எடுத்துகிட்டு வரேன், ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு ஒரு மாதம் பத்து நாள் வேலையில் லீவு போட்டு வர மாதிரி நிலை இருக்கும். விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டில் நவாம்ச கட்டத்தில் கேது அமரப்போகிறார் அடுத்த இரண்டு மாதத்திற்கு. ஏற்கனவே உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, சுகஸ்தானத்திலே சனி அமர்ந்து உங்கள் மன எண்ணங்களை ஒரு குழப்பு குழப்பிட்டு இருக்கிறார். உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி விருச்சிக ராசி என்பதற்கு இங்கிட்டு போகிறதா அங்கிட்டு போகிறதா, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் உங்கள் நிலை போயிட்டுருக்குது. கோச்சாரத்திலே சனி நான்காம் வீட்டிலே வரும்போது எடுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு விஷமாக மாறும். எல்லா வழியிலுமே அனுபவம், நோய் நொடி, மருத்துவ செலவு இப்படி வந்து சனி பகவான் கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த சனியுடன் தை மாதத்திலிருந்து கேது கூட்டணி சேரும்போது இந்த கேதுவால் ஏற்படக்கூடிய நோய் நொடி தொந்தரவுகள் கூடுதலாக வரத்துக்கு வாய்ப்புண்டு. கேது அப்படின்னாலே மூலம், பௌத்திரம், குடல் இறக்கம், குடல் அலர்ஜி, வயிறு சார்ந்த பிரச்சனையை இந்த கேது வந்து ஏற்படுத்துவார். கொப்பளம், முகப்பரு எல்லாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. விருச்சிக ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்த இரண்டு மாதம் சுகஸ்தானத்திலே நவாம்ச கட்டத்தில் சனி கேது கூட்டணி சேரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ராகு கேது இந்த நிழல் கிரகங்கள் கோச்சாரத்தில் சாதகமில்லாத இடத்திற்கு வரும்போது பரிகாரம்னு பார்த்தோம்னா ராகு கேதுவிற்கு உரிய தானியங்கள், கேதுவுக்கு உரிய தானியம் கொள்ளு, ராகுவுக்கு உரிய தானியம் கருப்பு உளுந்து. விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் உளுந்தால் செய்த பதார்த்தங்கள் சாப்பிடுங்க. உளுத்தம் வடை, உளுத்தங்கஞ்சி, இப்படி உளுந்தால் செய்த பதார்த்தங்கள் வாரத்தில் ரெண்டு முறை மூணு முறை நீங்கள் வந்து சாப்பிடுங்க. அதே மாதிரி கொள்ளு வந்து வேக வைத்து பருப்பாட்டி சாப்பாட்டில் போட்டு சாப்பிடுங்க. கொள்ளு வேக வைத்த தண்ணீரில் புளி கொஞ்சம் சுருக்குன்னு போட்டு புளிக்கிற மாதிரி ரசம் வைத்து கொள்ளு ரசம் சாப்பிடுங்க.
கொள்ளையும் உளுந்தையும் உணவாக எடுத்துக்கொள்ளும்போது ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தொல்லை தொந்தரவுகள் நீங்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். கொள்ளுலாம் வந்து பழங்காலத்து உணவு. கொள்ளு வந்து உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. அதே மாதிரி உளுத்தம்பருப்பு எடுத்துக்கும் போது உடலில் வந்து கொழுப்பு சத்து கூடும். கொள்ளு எடுத்துக்கும் போது கொழுப்பு சத்து குறைக்கும். கொழுப்பு சத்து இல்லாதவர்கள் உளுந்து எடுத்துங்க. கொழுப்பு சத்து அதிகமாக உள்ளவர்கள் கொள்ளு எடுத்துங்க. ஆக மொத்தத்தில் கொள்ளும் உளுந்தும் விருச்சிக ராசி லக்ன நண்பர்களுக்கு இந்த கால நேரத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதாக இருக்கும். படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி படிங்க. அப்போ தான் வந்து படிப்பில் பாஸ் பண்ண முடியும். கோச்சாரத்தில் நவாம்ச கட்டத்தில் ராகு கேது ராசி கேந்திரத்திலே வரும்போது கொஞ்சம் வந்து பயண அலைச்சல் அதிகமாக இருக்கும். வண்டி வாகனங்களில் அதிக பயண அலைச்சல் ஏற்படும். இது வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகன ஓட்டுநர்கள் கண்டிப்பாக வந்து வண்டி வாகனத்தில் போய் தான் தீரணும். அவங்க வந்து ராகு கேதுவுக்கு உரிய பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அடுத்த இரண்டு மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதிக நேரம் ஓய்வெடுங்கள். விருச்சிக ராசி லக்ன அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்களில் யாருக்கும் பணம் கடனாக கொடுக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் கைவம் போடாதீங்க. அதுவே உங்களுக்கு வில்லங்கமாக வந்துடும். விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் அவர் வந்து பார்த்திங்கன்னா வக்கர நேசகதியில் சஞ்சாரம் செய்கிறார். தை மாதம் ஐந்தாம் தேதி மிதுன ராசிக்கு வருகிறார். அப்போ வந்து உங்களுக்கு அஷ்டமத்திலே செவ்வாய், கோச்சாரத்திலே எட்டாம் இடத்திலே செவ்வாய் வரும்போது ரத்தம் பார்க்காமல் விடமாட்டார். வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். மூக்கு தொண்டை பிரச்சனைலாம் வரும். சளி காய்ச்சல்லாம் ஏற்படும். காரி காரி கிருகிருன்னு கீழே துப்புற மாதிரி இருக்கும். அப்போ வந்து உடனே மருந்து மாத்திரையை எடுத்துக்கொள்ளணும். எட்டாம் மீட்டருக்கு வக்கரகதியில் செவ்வாய் வரும்போது விருச்சிக ராசி என்பர்கள் இந்த கால நேரம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உடல் சோர்வாக இருக்கும். தேவையில்லாத வம்பு வழக்கு சட்ட சிக்கல்லாம் வரும். நீங்கள் தான் முடிஞ்ச வரைக்கும் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.